வணக்கம். தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு உதவி எண் வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு வாட்ஸ்அப் எண். இந்த உதவி எண் எதுக்காகனா, மது போதையிலும் கஞ்சாவிலும் அதிகமாக அடிக்ட் ஆனவங்களுக்கு இந்த உதவி எண் வந்து கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் இந்த உதவி எண்ணை நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்க கால் பண்ணி பேசிட்டோம், அவங்க சில அட்வைஸ் கொடுப்பாங்க, இல்லை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அதுக்கு என்ன ப்ரொசீஜரோ அது பண்ணுவாங்க. இந்த உதவியை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த வாட்ஸ்அப் எண்ணும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்பட்டவங்க நீங்கள் கால் பண்ணி பேசலாம். ஏன்னா இப்போ நிறைய இடத்துல வந்து இந்த கஞ்சா பழக்கமும் போதை பழக்கமும் அதிகமாக இருக்குது. இது நீங்கள் வயசு லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு பசங்க அதிகமாக இந்த போதை பழக்கத்தில் அதிகமாக அடிக்ட் ஆகியிருக்கானுங்க. இப்போ சில இடத்துலலாம் சில பிரச்சனை போயிட்டுருக்கு. நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு இடத்துல போலீஸே வந்து விசாரணை பண்ணும்போது போலீஸ் அடிச்சிருக்காங்க. அப்புறம் ரோட்டில் போகும்போது செல்ஃபோன் பிடிங்கிட்டு போகிறது, பைக்கை வந்து மூணு பேர் ரெண்டு பேர் வந்து ட்ரிபிள்ஸில் போயிட்டு எல்லோரும் இடிக்கிறது, அப்புறம் செயின் பறிப்பு, பைக்கு திருடு, எல்லாமே நிறைய வந்து இப்போ இந்த போதையில் அவனுங்க வந்து என்ன பண்ணுறன்னு தெரியாமல் பண்ணிகிட்ருக்கானுங்க. ஒரு கடைக்கு போயிட்டு சாப்பிட்றானுங்க, சாப்பிட்டுட்டு காசு கேட்டால் அந்த ஓனர் அடிக்கிறானுங்க. யாராவது கடையில் லேடிஸ் தனியாக இருந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அந்த கழுத்தில் இருக்க செயின் அறுத்துட்டு போகிறானுங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. இந்த போதையில் அவனுங்களுக்கு அந்த கஞ்சாலையும் இந்த குடி போதையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. யாராவது ஒருத்தர் போயிட்டு எதாவது கேட்டாலும் அவனுங்களை அடிக்க ஸ்டார்ட் பண்ணுறானுங்க, இல்லாட்டி வண்டி உடைக்கிறானுங்க. ரொம்ப அநியாயம் பண்ணிகிட்டே இருக்கானுங்க. போலீஸ் முடிஞ்ச அளவுக்கு இவனுங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதையும் மீறி நிறைய இடத்துல இவனுங்க பண்ணிகிட்டு இருக்க பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது. சீஃப் மினிஸ்டர் ஐயா இப்போ நம்பர் கொடுத்துருக்காங்க. சில போதையில் இருக்கவங்கள கிளியர் பண்ணலாம். இப்போ நீங்கள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ட்ரிங்க் பண்ணுவானுங்க, வீட்டில் போயிட்டு ஒய்ஃப் கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க, அவங்க அப்பா அம்மாட்ட பிரச்சனை பண்ணுவானுங்க, வீட்டில் இருக்க அந்த பசங்ககிட்டலாம் பிரச்சனை பண்ணுவானுங்க. இப்படி தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸும் கூட இல்லை ஒரு கும்பல் சேர்ந்தாலே இது ஒரு இஷ்யூ நடக்குது. வெளியே இப்போ ப்ராப்ளத்தை பண்ண ஆரம்பிச்சிருக்கானுங்க. எங்கே பார்த்தாலும் வெளியே இப்போ சண்டை, யாரை பார்த்தாலும் சண்டை போடுறானுங்க. இந்த குடி போதையில் அந்த கஞ்சா போதையில் அவனுங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேது. நேற்று கூட ஒரு லேடிஸ் போலீஸ் வந்து ஆட்டோவில் கூப்பிட்டு போயிருக்காங்க. அவங்க ரொம்ப அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலைமைக்கு ரோட்டில் பேசுகிறாங்க, அழுகுறாங்க, கத்துறாங்க. லேடி போலீஸ் வர வச்சு அவங்கள ஆட்டோவில் கூப்பிட்டு போனாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட். பெண்களும் இப்போ அதிகமாக குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த குடி போதையால் கவர்மெண்ட்டுக்கு ஒரு வருமானம் இருந்தாலும் சரி, ஆனால் உங்களோட லைஃப் எந்த அளவுக்கு பாதிக்குன்றதை நீங்கள் யோசிக்கணும். டெய்லி ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும் சம்பாதிப்பீங்க. அந்த சம்பாதிச்ச காசை ஃபுல்லாகவே நீங்கள் ஒயின் ஷாப்பில் கொடுத்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போகும்போது அவங்க குழந்தைங்க ஒய்ஃபோ உங்களை தான் பார்ப்பாங்க. அப்பா எதாவது வாங்கிட்டு வருவாரா, எதாவது நீங்கள் மல்லிகை சாமான் வாங்கிட்டு வருவாரா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு கஷ்டத்தை குடும்பத்துக்கு கொடுக்காதீங்க. உங்களால் படித்த பசங்க, அதை படித்த பொண்ணுங்களும் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவங்களும் வேதனைப்படுறாங்க. அவங்க என்னென்னா படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போகாமல் வீட்டு வேலைக்கு போகிறாங்க. இந்த மாதிரிலாம் போயிட்டு மாதம் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் சம்பாரிச்சு அதை வச்சு அவங்க குடும்பத்தை காப்பாற்றும் போது அதையும் அவங்கள போய் மிரட்டி அடித்து நீங்கள் காசு வாங்கிட்டு போயிட்டு குடிக்கிறீங்க. இது எப்படின்னா, நீங்கள் ஒரு செகண்டு குடி போதை இல்லாத நிலையில் நீங்கள் யோசிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கூட்டின்னு போயிட்டு ட்ரீட்மெண்ட்டு பார்த்து நீங்கள் குணமாகி அப்புறம் திருந்ததோட நீங்களே யோசித்து இந்த மாதிரி பழக்கத்தில் நம்ம இருந்து எப்படி வெளியே வரணும், நம்ம குடும்பத்துக்கு நம்ம எப்படி சப்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த குடி போதை பக்கம் நீங்கள் போக மாட்டீங்க, அந்த கஞ்சா பக்கம் போக மாட்டீங்க. சின்ன பசங்கள்லாம் ரொம்ப அநியாயம் அநியாயமாக இருக்குது. இப்போ அவனுங்களெல்லாம் என் பேரண்ட்ஸ் எப்படி அவங்கள கொண்டு வர போகிறாங்க, ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பாக அவனுங்க போனாங்கன்னா நைட்டு நேரத்துக்கு வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக பேரண்ட்ஸ் நீங்கள் கேளுங்க, என்ன நீ நிலைமையில இருக்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி அவனுங்களை இப்போ நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி அவனுங்களை பிடிச்சா மட்டும்தான் அவனுங்க திருந்துவானுங்க. நீங்கள் அவங்க பெரிய பசங்க ஆகிட்டாங்கன்னு சொல்லி விட்டுட்டிங்கன்னா அவனுங்க லைஃப் முடிஞ்சிடுச்சு. ஏன்னா இன்னும் அவனுங்களுக்கு வேலை இருக்குது. அவங்கள ஒரு வீட்டில் போய் பொண்ணு பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன சொல்லி பார்ப்பீங்க, அந்த பொண்ணோட லைஃப்பை நீங்கள் வீண் பண்ணுறீங்க. அந்த பொண்ணு லைஃப் வீண் பண்ணுறது அந்த அந்த பொண்ணுக்கு போகிற குழந்தை அதோட லைஃப் வீண் ஆகும். இவனுங்க ஃபுல்லாக அந்த குடி போதையிலேருந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்பில் அந்த குடி போதை எனக்கு தெரிஞ்ச பசங்க சொல்லுவேன் நான், அது வேணா பிரச்சனை ஆகிடும். ஃபுல்லாகவே அவங்க அப்பா அம்மாலாம் central government staff, any time wine shop வாசல்லே இருக்கிறாப்புல. இப்போ எப்படின்னா அவங்ககிட்ட இருக்க காசை வேலை செஞ்சு ஏதாவது குடிச்சிடுறான். அப்புறம் அவன்கிட்ட காசு இல்லைன்னா ரோட்டில் போகிறவங்க கிட்ட காசு கையேந்துறான், அதையும் குடிச்சிடறான். அப்படியும் இல்லைன்னா போயிட்டு ஒயின் ஷாப்பில் இருக்கவங்ககிட்டலாம் போய் கெஞ்சுறான். அவனை வந்து நல்லா பழகணும், அவன்கிட்ட எதுவும் பேசவும் முடியல. அவனை பார்த்தோன்னா ரொம்ப அந்த எங்கள் கூட வளர்ந்தவன், எங்கள் கூட இருந்தவன் இப்படி பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க அப்பா அம்மா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அவங்க எவ்வளவோ இது பண்ணுறாங்க, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அளவுக்கு அவனை பார்க்கும்போது எப்படி இருந்த பையன் ஒரு அநியாயமாக அவன் முடியெல்லாம் வளர்ந்து ஒரு கொடூரமாக அவனை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கான். இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு ஃபேமிலிலையும் நம்ம பார்க்கும்போது அந்த பெண்கள் படுற கஷ்டம் தான் அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு அப்பா அம்மாவை தொல்லை பண்ணானுங்க, அப்புறம் கல்யாணம் பண்ண பொண்ணுங்களை தொல்லை பண்ணிகிட்டு இருக்கானுங்க, இப்போ பப்ளிக்கை தொல்லை பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஒன்று ஒன்று அந்த குடி போதை கஞ்சாவில் என்ன பண்ணுறது தெரியாம பண்ணிகிட்டு இருக்கானுங்க.
கவர்மெண்ட்டும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆனால் நீங்கள் மனசை வச்சு திருந்தினா மட்டும்தான் உங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்ற முடியும். இந்த குடி போதையிலேருந்து வெளியே வாங்க, வந்து உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. உங்கள் குடும்பத்தை கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்க லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமாக வைங்க. ஏன்னா மனிதன் லைஃப்ன்றது உங்களுக்கு தெரியும். வரும்போது நம்ம என்ன பண்ணோம் பண்ணிட்டு போகிறேன்ட்டு. நீ குடிச்சிட்டு உடம்புல இருக்க ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் எல்லாம் போன பிறகு நீ போயிடுவ. அப்புறம் அந்த பொண்ணு அந்த குழந்தைய வச்சு எந்த அளவுக்கு வேதனைப்படும் அப்படின்றத நீ யோசிச்சனாலே அந்த குடியை நீ விட்டுருவ. திருப்பி சொல்கிறேன், குடி போதைக்கும் கஞ்சா சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அடிக்ட் ஆகாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.